Welcome to G S P channel. இப்போ நம்ம பார்க்க இருப்பது உலகத்தில் மிகப்பெரிய சிலைகள். பத்தாவது இடத்தில் உள்ளது China வில் உள்ள லிங்ஷான் புத்தர் சிலை. எண்பத்தி ரெண்டு மீட்டர் உயரத்தில் இது அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்து ஒன்பதாவது இடத்தில் உள்ளது தி தாய்லாந்தில் உள்ள the great புத்தர் சிலை. தொண்ணூற்றி ரெண்டு மீட்டர் உயரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தொடங்கி ரெண்டாயிரத்தி எட்டில் கட்டி முடிக்கப்பட்டது. அடுத்தது எட்டாவது இடத்தில் உள்ளது தி பீட்டர் the great சிலை. ரஷ்யாவில் தொண்ணூற்றி ஆறு மீட்டர் உயரத்தில் இது அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலையானது அங்கு ஆட்சி செய்த மன்னர் நாற்பத்தி மூணு ஆண்டுகள் ஆட்சி செய்த அரசருக்கு இது சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலையின் உயரம் தொண்ணூற்றி ஆறு மீட்டர், நூறு டன் எடை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் கட்டி முடிக்கப்பட்டது. ஏழாவது இடத்தில் உள்ளது ஷென்டாய் டைகனோன், Japan இல் உள்ள நூறு மீட்டர் உயரத்தில் உள்ள இந்த சிலை. இந்த சிலையானது புத்த மதத்தை குறிக்கிற வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக ஆறாவது இடத்தில் உள்ளது பேரரசர் யான் மற்றும் ஹிவாங் China. இது China வில் உள்ள நூற்றி ஆறு மீட்டர் உயரத்தில் கட்டப்பட்டுள்ளது. இரு இந்த சிலை நூற்றி ஆறு மீட்டர் உயரத்தில் ஹெனான் மாகாணத்தில் உள்ளது. ஐந்தாவது சன்யாவின் தெற்கு கியான். இந்த சிலை China வில் உள்ள உள்ளது. நூற்றி ஆறு மீட்டர் உயரத்தில் இது அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலையானது மூன்று வெவ்வேறு முக அமைப்புகள் கொண்டு உலகம் முழுவதும் மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆறு ஆண்டு கால அவகாசத்தில் சிலை உருவாக்கப்பட்டது. நாலாவது இடத்தில் இருப்பது உஷிகு டைபுட்சு Japan. இது நூற்றி பத்து மீட்டர் உயரத்தில் இது அமைக்கப்பட்டுள்ளது. இந்த புத்தர் சிலை வெண்கலத்தால் உள்ளது. மூன்றாவது இடத்தில் உள்ளது லேக்யூன் சென்கியான் மியான்மார். நூற்றி பதினாறு மீட்டர் உயரத்தில் இந்த சிலை ரெண்டாயிரத்தி எட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இந்த சிலையானது உயரமாக உள்ளது. இரண்டாவது இடத்தில் உள்ளது ஸ்பிரிங் டெம்பிள் புத்தர் China, நூற்றி ஐம்பத்தி மூணு. இந்த சிலையானது உலகத்தில் மிக இரண்டாவது உயரமான சிலையாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் கட்டி முடிக்கப்பட்டது. இருபது மீட்டர் உயர தாமரையில் இது அமர்ந்திருக்கும். முதலாவது சிலையான நமது இந்தியாவில் உள்ள ஒற்றுமையின் சின்னமாக அமைக்கப்பட்ட ஒற்றுமை சிலை இந்தியா ஆயிரத்தி இது நூற்றி எண்பத்தி ரெண்டு மீட்டர் உயரமானது. இந்த சிலையானது Sardhar வல்லபாய் பட்டேல் இரும்பு மனிதருடைய சிலை. வதோரா தரா நகருக்கு அருகில் Sardhar சர்வர் அணைக்கு நடுவே கட்டப்பட்டுள்ளது. படேலின் பிறப்பிடமான குஜராத் மாநிலத்தில் இந்த சிலை கட்டப்பட்டு இந்தியாவை பெரிய வெற்றி முரசாக கொட்டுகிறது. நன்றி, ஜெய்ஹிந்த். வீடியோ subscribe பண்ணுங்க. By G S P.